Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன். சங்கீதம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நானோ உம்மை பின்பற்றுகிற மேய்ப்பன் என்று எரேமியாவும், நானோ தேவனுக்கு பயந்ததினால் பாவம் செய்யும் பொருட்டு எதையும் வாங்கவில்லை என்றும், நானோ இளைத்து போனேன், மிகவும் இளைத்து போனேன், துரோகிகள் துரோகம் பண்ணுகிறார்கள், துரோகிகள் மிகுதியாய் துரோகம் பண்ணுகிறார்கள். எனவே நானோ கர்த்தருக்கு காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்து இருப்பேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசியும், நானோ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றுவேன் என்று யோவானும், நானோ பாவத்துக்கு கீழாக விற்கப்பட்டு மாமிசத்துக்குரியவனாய் இருக்கிறேன் என்று பவுலும், நான் என்று சொல்லாமல் நானோவென்று தேவனுக்கு முன்பாக தன்னைத்தானே தாழ்த்துகிறார்கள். தங்களை தாங்களே தாழ்த்தி தேவனிடத்தில் ஜெபிக்கிறார்கள், ஜெயம் பெறுகிறார்கள். என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று தேவனால் புகழப்பட்ட தாவீது தேவனிடத்தில் நானோ ஒரு புழு மனுஷன் அல்ல, நானோ உம்மையே நம்பியிருக்கிறேன், நானோ சிறுமையும் துயரமும் உள்ளவன், நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நானோ செவிடனைப் போல கேளாதவனாயும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாயும் இருக்கிறேன், நானோ தேவனை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார் என்றான். நானோ எப்போதும் என் தேவனையே நம்பிக்கொண்டிருக்கிறேன், நானோ என் உத்தமத்தில் நடப்பேன், என்னை மீட்டு கொண்டு என்மேல் இரக்கமாயிரும் என்று தேவனை நோக்கி கெஞ்சுகிறார். தன்னைத்தான் தாழ்த்துகிறார். எனவே கர்த்தர் அவரை உயர்த்தினார். சீமோனே, நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டுதல் செய்கிறேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் சொல்கிறார். மேலும் நானோ ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்றும் சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் கர்த்தரிடத்தில் நானோ வெனில் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்றும் அதிகாலையில் நாம் விழிக்கும் போது ஜெபிக்கும் போது உம்முடைய திருமுகத்தை பார்த்து திருப்தியாவோம் என்று விசுவாசத்துடன் ஜெபிப்போம், ஜெயத்தை பெறுவோம். அதனால் நாம் எதிலும் எல்லாவற்றிலும் திருப்தி அடைந்து ஆசீர்வாதமாய் வாழலாம், ஆசீர்வாதமாய் இருப்போம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நானோவெனில் சிறுமையானவன் என்று ஜெபித்த தாவீதின் ஜெபத்தை கேட்டவரே, எங்களுடைய ஜெபத்தையும் கேட்டு நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிக்கவும், அனுதினமும் அதிகாலையில் நாங்கள் விழிக்கும் போது ஜெபிக்கும் போது உம்முடைய சாயலை கண்டு திருப்தி அடையக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.